நம்ம ரோட்டில் சிக்னல் இருக்குது, போலீஸ் இருக்காங்க, ஆனாலும் டிராஃபிக் ஜாம் ஆகுது. ஆனால் ஆயிரக்கணக்கான எறும்புகள் இடைவெளி விடாமல் போனாலும் ஒரு முறை கூட இடிச்சிக்காம ஒரே வரிசையில் எப்படி போகுது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எறும்புகளுக்கு கண்கள் இருந்தாலும் அதோட பார்வைத்திறன் ரொம்ப குறைவு. அவங்க நம்புறது எல்லாம் அவங்களோட மூக்கை, அதாவது ஆண்டனா மட்டும்தான். முதல்ல உணவை தேடி போகிற ஒரு எறும்பு சாப்பாடு கிடைச்ச உடனே திரும்ப வரும் வழியில் pheromones அப்படின்ற ஒரு ரசாயன திரவத்தை தரையில் சுரந்துக்கிட்டே வரும். பின்னாடி வர்ற எறும்புகள் அந்த வாசனை தடத்தை மோப்பம் பிடிச்சிக்கிட்டே ரயில் பெட்டி மாதிரி வரிசையாக வரும். அந்த வாசனை கோடு தான் அவங்களுக்கு ரோடு. எதிரே வரும் எறும்புடன் போகிற எறும்பு தலையை முட்டிக்கொள்ளும். இது பாசத்தில் பண்ணுறதில்ல, வழி கிளியராக இருக்கா, சாப்பாடு இன்னும் இருக்கான்னு தகவலை பரிமாறிக்க பயன்படுத்தும் ஒரு கம்யூனிகேஷன் சிஸ்டம். மனுஷங்களுக்கும் எறும்புகளுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. எறும்புகள் எப்பவும் அவசரப்பட்டு முன்னாடி போகிற எறும்பை முந்தி செல்லாது. வேகம் குறைஞ்சா பின்னாடி வர எறும்பும் பொறுமையாக வேகத்தை குறைக்கும். இந்த ஒழுக்கம் இருக்கிறனால தான் அங்கே டிராஃபிக் ஜாம் ஆகிறதே இல்லை. ஒருவேளை நீங்கள் அந்த வரிசையை விரலால் கலைச்சி விட்டால் அந்த வாசனை தடம் அழிஞ்சிடும். உடனே எறும்புகள் குழம்பி போய் அங்கும் இங்கும் ஓடி திரும்பவும் அந்த வாசனையை கண்டுபிடிச்சி லைனில் நிற்கும். இந்த தகவல் உங்களுக்கு இப்போ தான் தெரியும்னா ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணிக்கோங்க. Bye friends.